Vaara Valam செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி மட்டக்களப்பில் 110 வர்த்தக நிலையங்கள் மீது திடீர் சோதனை, 4 வர்த்தகர்கள் மீது வழக்கு தாக்கல். இனி விரிவான செய்திகள். மலரவுள்ள தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரனின் பணிப்பின் பேரில் மாவட்ட அளவீட்டு அலகுகள் நியமங்கள் சேவைகள் திணைக்கள அதிகாரிகள் இன்று காலை மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேச செயலக பிரிவில் உள்ள வர்த்தக நிலையங்கள், பொதுச்சந்தைகள், அங்காடி வியாபாரிகள் என 100க்கும் அதிகமான வர்த்தக நிலையங்களில் திடீர் சோதனைகளையும் பரிசோதனைகளையும் நடத்தினர். மட்டக்களப்பு மாவட்ட அளவீட்டு அலகுகள் நியமங்கள் சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் வி விக்னேஸ்வரனின் வழிகாட்டலில் திணைக்கள அதிகாரிகள் பிரதேசத்தில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது பாவனைக்குதவாத தராசுகள், முத்திரையிடப்படாத நிறுத்தல் அளத்தல் கருவிகள் போன்றவற்றை வைத்து வியாபாரம் செய்தமை, நிறை குறைவாக விற்பனை செய்தமை உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் பேரில் 4 வர்த்தகர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மேற்குறிப்பிட்ட வர்த்தக நிலையங்களிலிருந்து நிறுத்தல் அளத்தல் கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்கள அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும் எனவும் அவர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.